தௌபாவின் இரட்சகனே யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இரவிலோ பகலிலோ கூட்டாகவோ தனியாகவோ செய்த பாவங்கள் அனைத்தையும் உன் தனிப்பட்ட கருணையை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பொருத்தத்தாலும் எங்களுக்கு நீ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். எங்களை எறும்பு கூட கடிக்காமல் பாதுகாத்து வளர்த்த எங்கள் தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். குறைகளை மறைத்து விடியா அல்லாஹ். கிருபையாளனே யா அல்லாஹ், கணவர் செய்த பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். பிள்ளைகள் செய்த பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். ஓதி தந்த உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், முழு உம்மத்துடைய பாவத்தை நீ மன்னித்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவின்படி எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தந்து உதவு யா அல்லாஹ். இஹ்லாஸான ஒழுவை எங்களுக்கு தந்து விடியா அல்லாஹ். இஹ்லாஸான உணவை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். இஹ்லாஸான வருமானத்தை தந்து விடியா அல்லாஹ். இஹ்லாஸான முறையில் எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை கற்றுக் கொடுப்பவர்களை, கற்றுக்கொண்டு இருப்பவர்களை நாங்கள் உறவு கொள்வதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய பிரியத்தையும் ரசூலுடைய பிரியத்தையும் ஒன்றாக இணைத்து பெற்றுக் கொண்டவர்களுடன் எங்களுடைய பிரியத்தை இணைத்து விடியா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அவர்கள் உம்மத்தான எங்களை மூமின்களின் மிஹ்ராஜ் என்று கூறக்கூடிய சிறந்த தொழுகையாளிகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் தொழுகை எல்லாம் உன்னிடம் வந்து எங்களுக்காக ரப்பே ரஹ்மானே சாட்சி கூறக்கூடிய தொழுகையாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வைக்கக்கூடிய பர்லான நோன்பு, சுன்னத்தான நோன்பு, வாஜிபான நோன்பு, நபிலான நோன்பு, முஸ்தஹப்பான நோன்புகள் அனைத்தையும் ரப்பே ரஹ்மானே உன் திருப்பொருத்தத்தை கொண்டு ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு நாளை மறுமையில் ரையான் என்ற வாசலில் நாங்கள் நுழையும் போது ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் சுபசோபனம் கூறக்கூடியவர்களாக எங்களுக்கும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையை கொண்டும் உன் இரக்கத்தை கொண்டும் உன்னுடைய கசனாவில் இருந்து எங்களுக்கு ரிசுக்கை வாரி வழங்கு யா அல்லாஹ்.
நாங்கள் பிறரிடம் எங்கள் குறைகளையோ எங்கள் தேவைகளையோ நாங்கள் புலம்ப வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னிடமே கேட்கிறோம் ரப்பே, நீ ஹனியுன் ஹமீத் யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்துடன் எங்களுக்கு ஹலாலான ரிசுக்கை விசாலமாக்கி தந்து அந்த ரிசுக்கின் மூலமாக நாங்கள் ஜக்காத்தை கொடுக்கவும் சதக்காவை கொடுக்கவும் சதக்கத்துல் ஜாரியாவை நிலைநாட்டவும் ஈசல் தவாபுகள் செய்யவும் பிறருக்கு ஹதியாக்களை கொடுத்து மகிழவும் ரப்பே ரஹ்மானே, அத்தகைய உள்ள சீமான் தனமான உள்ளத்தை தந்து ரிசுக்கை விசாலமாக்கி தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ். ஹஜ் கடமையை செய்தவர்களும் செய்ய இருப்பவர்களும் செய்து அனைவரும் பேணுதலுடன் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். நாளை மறுமையில் சூர் ஊதி எழுப்பப்படும் போது ஒரு கூட்டத்தினர் ஒளியாக கிளம்பி வரும்போது மலக்குமார்கள் சலாம் கூறி உபசரித்து கூட்டிச் செல்வார்களே, அந்த கூட்டத்தில் நாங்கள் இருப்போம் ரப்பே என்ற ஏக்கத்துடன் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு அத்தகைய நசீபை கொடுத்து விடு யா அல்லாஹ். அத்தகைய வாழ்வை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். நீ விரும்பியபடி, நீ எங்களை வணங்க சொன்னபடி நாங்கள் வணங்கக்கூடிய நல்ல அடியார்களாக எங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கற்றுக் கொடுத்தார்களோ அந்த சுன்னத்தின்படி எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நீ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபை உள்ள ரஹ்மானே, உலகம் என்ற நெருக்கடியில் நாங்கள் அகப்படாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய சொல்லும் செயலும் அருமையை நோக்கியும் சக்கராத்தை நினைத்தும் கபரின் வாழ்க்கையை நினைத்தும் துனியாவுடைய வாழ்க்கையில் நல்லதையும் கெட்டதையும் பிரித்து பார்த்து வாழக்கூடிய சுய உணர்வை தந்து விடியா அல்லாஹ். கண்டதெல்லாம் காட்சி என்று வாழ்ந்து விடாமல் அல்லாஹ் ரசூலுக்கு பொருந்திய வாழ்வை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். அனைவருடைய தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். நீ நிறைவேற்றுவாய் என்ற உறுதியுடன் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். நாங்கள் அவசரக்காரர்கள் யா அல்லாஹ், அறிவு குறைந்தவர்கள் யா அல்லாஹ். நாங்கள் உன்னிடம் கேட்பதெல்லாம் எங்களுடைய தேவைகளை மட்டும் கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ கொடுக்கக்கூடிய வள்ளல் யா அல்லாஹ், நீ வாரி வழங்கக்கூடியவன் யா அல்லாஹ். நாங்கள் கேட்காத நலவுகளையும் நீ தந்து உதவுவாய் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ரஹ்மானே, எங்களுடைய ஒவ்வொரு துவாக்களையும் உன்னுடைய அரிசின் வந்து ஆமீன் கூறி ஒலிக்கக்கூடிய துவாவாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் நொடிகளில் இருந்து காப்பாற்றி விடு யா அல்லாஹ். பேய் பிசாசின் சேட்டைகளில் இருந்து காப்பாற்றி கொடு யா அல்லாஹ். வஞ்சன சூனிய துயர துன்பத்தில் இருந்து காப்பாற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், வானத்தில் ஏற்படும் முசிபத்துகளில் இருந்தும் பூமிகளில் இருந்து ஏற்படும் முசிபத்துகளில் இருந்தும் எங்களுக்கு நீ பாதுகாப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். நீ பாதுகாப்பு வழங்காவிட்டால் ஒருவரும் வழங்க முடியாது யா அல்லாஹ். பிரபஞ்சங்களை படைத்து தண்ணீர் முதல் உணவு உடை அனைத்தையும் அனைவருக்கும் பரிமாறிக்கொண்டிருக்கும் ரப்பே, எங்களுடைய குரல் உனக்கு கேட்கிறதே யா அல்லாஹ். நீ செவிமடந்து எங்களுடைய ஹாஜத்தை நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக உன்னிடம் கைகளை ஏந்துகிறோமோ, நாவால் மொழிகிறோமோ, உன்னிடம் பேசுகிறோமோ, அது எல்லாம் உனக்கு தெரியும் ரப்பே. ஒருவர் துஆ ஓத பல பேர் ஆமீன் கூறக்கூடிய மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு பொருந்திக் கொள் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசிக்க, உண்மையாக கண்ணியப்படுத்தக்கூடிய ஆசிக்கன்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்தும் ஆஸ்பத்திரி சிரமங்களில் இருந்தும் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். தள்ளாத முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். பிறருடைய தயவை எதிர்பார்க்க வைத்து விடாதே யா அல்லாஹ். ரஹ்மானே, மதிமயங்கிய முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். வாய் படுக்கையில் போட்டு விடாதே யா அல்லாஹ். எங்கள் உடலை நாங்கள் எடுத்து நடக்கும் போது எங்கள் கால்களுக்கு எந்த வலுவை நீ கொடுக்க நாடி இதுவரைக்கும் வந்தாயோ அந்த வலுவை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் உடம்புக்கு எவ்வளவு சக்தி கொடுக்க நீ நாடி இருக்கிறாயோ அந்த சக்தி எல்லாம் வணக்கத்தில் ஈடுபட அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பார்வையை எல்லாம் எவ்வளவு தூரம் நீ பார்க்க நாடி இருக்கிறாயோ அந்த அளவுக்கு குர்ஆனை ரசித்து ஓதக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அசட்டையாகவோ அலட்சியமாகவோ எந்த அமலும் செய்து விடாமல் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். தூக்க அசதியில் நாங்கள் ஓதிய திக்ருகளை, ஸலவாத்துக்களை, தஸ்பீஹாத்துகளை நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் என்ன அசைவும் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். எங்கள் என்ன ஓட்டமும் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். நாங்கள் செய்யும் அமலின் எண்ணிக்கையும் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட வாய்ப்பு பெற்ற ரஹ்மானே, ரஹீமே, எங்களை நீ பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் ஆண்குமர் பெண்குமர் வைத்துக் கொண்டு மணமக்களை தேடுகிறார்களோ அவர்களுக்கு சாலிகான முறையில் சுன்னத்தான முறையில் நிக்கா முடித்து சிறப்பான வாழ்வை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். யாரெல்லாம் திருமணம் முடிந்து குழந்தை செல்வங்களுக்காக ஏங்கி தவிக்கிறார்களோ அந்த சம்பதிகளுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தை உண்டாயிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலிகான முறையில் பெற்றெடுப்பதற்குரிய வாய்ப்பை கொடுத்து விடியா அல்லாஹ். பெற்று எடுத்திருக்கிற குழந்தைகள் எல்லாம் ரப்பே ரஹ்மானே உன் திருப்பொருத்தத்தை கொண்டும் ரசூலின் சுன்னத்தை கொண்டும் சரீகத்தின் வாழ்வில் வாழக்கூடிய சிறந்த கல்விமான்களாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு இல்லத்திலும் ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் கற்றபடி வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன் திருப்பொருத்தத்தை கொண்டு உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் தேர்ச்சி அடைந்து படித்துவிட்டு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளுக்கு சிறந்த வேலை வாய்ப்பை கொடுத்து விடியா அல்லாஹ். அந்த வேலை வாய்ப்பின்படி அந்த குடும்பங்கள் கண்குளிர்ச்சி அடைய அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கண்குளிர்ச்சி அடைந்த குடும்பங்களை கண்டு உற்றார் உறவினர்கள் சந்தோஷப்படக்கூடிய வாழ்வை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, தாய் தந்தைக்கு கட்டுப்படும் பிள்ளைகளாக, தாய் தந்தைக்கு உதவி செய்யும் பிள்ளைகளாக, ஹிதுமத்து செய்யும் பிள்ளைகளாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தை மனவேதனை அடைந்து விடாமல் நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். அவர்கள் விடும் பெருமூச்சை கூட நீ அமலாக துவாவாக மாற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், தங்கி நிற்கிற எத்தனையோ ஹாஜத்துகள் இருக்கிறது யா அல்லாஹ். அதையெல்லாம் எங்கள் தேவைக்கு ஏற்ப நீ நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரில் நாங்கள் ஸலவாத்துக்கள் உரைக்கிறோம் யா அல்லாஹ். அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு களிக்கக்கூடிய மஜ்லிஸாக இந்த மஜ்லிஸின் ஸலவாத்தை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஹலாலான வருவாயை எங்கள் ஆண் மக்கள் கையில் கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கணவரை கொண்டும் பிள்ளைகளை கொண்டும் நாங்கள் கண்குளிரவும் கைகுளிரவும் வாங்கி சாலிகான முறையில் ஹலாலான முறையில் செலவழிக்கக்கூடிய மன திருப்தியை தந்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவை கொண்டு அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்தாய், மனைவியை தந்தாய், இருக்கும் இல்லத்தை அமைத்தாய், உறவுகளை கொடுத்தாய், அனைத்தையும் நீ செய்து கொடுத்து மகிழ்ச்சி அடைய வைத்தாய் ரப்பே. அதுபோல அந்த ஆயத்தை அனுதினமும் ஓதக்கூடிய எங்களுக்கும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ்.
சிறந்த வாழ்வை இம்மையிலும் கொடுத்து அந்த வாழ்வை கொண்டு நாங்கள் இம்மையிலும் பிரயோஜனப்பட்டு எங்கள் சக்கராத்தின் போது அந்த சாலிகான வாழ்வு, கலிமாவான வாழ்வு, நிகமத்தான வாழ்வு எங்களுக்கு துணையாக வந்து நின்று எங்கள் ரூஹ் பிரியும் நேரத்தில் மலக்கல் மௌத்தை கண்டவர்களாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்குளிர கண்டவர்களாக, சலாம் உரைத்தவர்களாக, எங்கள் உடலை விட்டு எங்கள் ரூஹ் பிரியும் போது சலாம் கூறி வரவேற்கக்கூடிய பாக்கியம் பெற்ற ரூஹாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்கள் ரூஹு வானத்தை நோக்கி செல்லும் போது மனமுள்ள ரூஹாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், மண்ணுக்கு செல்லக்கூடிய இந்த உடலை இயக்க ஒளியான ரூஹை தந்தாயா அல்லாஹ். அந்த ரூஹை உன்னிடம் ஒப்படைக்கும் போது நாங்கள் மனமான ரூஹாக, ஒளி செய்த ரூஹாக, அமல் நிறைந்த ரூஹாக, உன்னிடம் பிரயோஜனப்படக்கூடிய ரூஹாக உன்னிடம் திருப்பி தருவதற்கு நீ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உடலை 4 பேர் சுமந்து 4 பேர் மூலமாக கபன் தபன் செய்து குழியில் அடக்கப்படுவார்கள் யா அல்லாஹ். தன்னந்தனி கிடம் யா அல்லாஹ், இருண்ட கபரறை யா அல்லாஹ், மண் வீடு யா அல்லாஹ், புழு பூச்சிகள் நிறைந்த வீடு யா அல்லாஹ், இருட்டான வீடு யா அல்லாஹ் என்று உணர்ந்தும் நாங்கள் அமலில் அசட்டையாக இருந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் செய்த அமல்களை எல்லாம் அந்த கபருக்கு எங்களுக்கு துணையாக கொடுத்து விடு யா அல்லாஹ். அருள்மறை திருமறை எங்கள் தலைமாட்டில் வெளிச்சமாக வந்து அமர கிருபை செய்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, உன் கணக்கில் கேள்வி கணக்கின் போது தங்கு தடை இல்லாமல் நாங்கள் பதில் சொல்லவும், நாவு பிசலாமல் பதில் சொல்லவும், அந்த பதிலை கேட்டு ரப்பே ரஹ்மானே புதுமண மக்களை போல் தூங்குங்கள் என்று கூறக்கூடிய வாய்ப்புள்ள கபராளியராக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கபரு என்ற வீட்டுக்கு எங்கள் முன் சென்றவர்கள் நிறைய சென்றிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து உன் அடியார்களும் கபருக்கு செல்லக்கூடியவர்கள் தான் யா அல்லாஹ். அந்த கபரை எங்களுக்கு விசாலமாக்கி கொடியா அல்லாஹ். கண்ணு கெட்டிய தூரம் வரை விருட்சமாக்கி கொடியா அல்லாஹ். கண்ணு கெட்டிய தூரம் வரை விசாலமாக்கி கொடியா அல்லாஹ். கபரில் துணையாக ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தம் பெற்ற மலக்குமார்களையும் அமல்களையும் எங்களுக்கு துணையாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு முன் சென்றவர்களையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். நாங்கள் வர இருக்கிறோம் யா அல்லாஹ், எங்களை வரவேற்றுக் கொள் யா அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த உலகை விட்டு நாங்கள் செல்லும் போது ரஹ்மானே நல்லடியார்கள் என்ற முத்திரையை கொடுத்து எங்களை வரவேறியா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பு பெற்ற சிறந்த உம்மத்தாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், முதுமை என்ற கதவை திறந்து விட்டாயா அல்லாஹ். அதில் நாங்கள் தள்ளாடாமல் அமலுடன் நுழைவ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், நாளை மறுமையில் உள்ள அனைத்து படித்தரங்களிலும் உயர்ந்த படித்தரமான ஹவுதர் தாடகத்து தண்ணீரை நாங்கள் அருந்து வரும்போது சிராத்தை தாண்டி, மீசானை தாண்டி, கேள்வி கணக்கை தாண்டி ஹவுசருக்கு வந்து நிற்கும் போது கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூரண சந்திர முகத்தை பார்த்து நாங்கள் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா நபியுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துலில் ஆலமீன் என்று கூறும்போது எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறி சிரிப்பதைக் கண்டு நீ சிரிக்க வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பு பெற்ற உன்னுடைய அடியாராக, ஹைரான உம்மத்தாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்து விடியா அல்லாஹ். ஒருவரை கொண்டு பல குடும்பம் சொர்க்கம் செல்லுமாமே, பல பேரை கொண்டு அனைவரும் சொர்க்கம் செல்வார்களாமே. அத்தகைய வாய்ப்பு பெற்ற உன் அடியார்களாக எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எந்த தாய் தந்தையை கொண்டு பிள்ளைகள் சொர்க்கம் செல்வார்களோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். எந்த பிள்ளைகளை கொண்டு எந்த தாய் தந்தைகள் சொர்க்கம் செல்வார்களோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், பெற்ற பிள்ளைகளும் பெறாத பிள்ளைகளுமாக வாழக்கூடிய நசீபை தந்திருக்கிறாயா அல்லாஹ். உடன் பிறந்த சகோதரர்களும் உடன் பிறவா சகோதரர்களுமாக இணைந்து வாழ்கிறோம் யா அல்லாஹ். சொர்க்கத்தின் தோழராக, சொர்க்கத்தின் தோழிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். அனைவரையும் உன் பொருத்தத்தை கொண்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் எங்களுக்கு இடம் அமைத்து கொடுத்து விடியா அல்லாஹ். இந்த எளிய சிறிய துவாவையும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. நாங்கள் ஓதிய ஸலவாத்துக்களில் பிழை இருக்கும் யா அல்லாஹ், அந்த பிழைகளை நீ பொறுத்து விடு யா அல்லாஹ், கபூல் செய்யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ்.
இந்த எளிய சிறிய மஜ்லிஸை ஏற்றுக்கொள்வாயாக. இங்கு கூடியிருப்பவருடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. எங்கள் ஹாஜத்தையும் நிறைவேற்றி தருவாயாக யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸை யா அல்லாஹ் கியாமத்து நாள் வரையிலும் தங்கு தடையில்லாமல் நடத்தக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வாயாக யா அல்லாஹ். இந்த மதரசாவுக்கு உதவி செய்யக்கூடியவர்களை ரப்பி ரஹ்மானே அவர்கள் மனங்களில் கொடுக்கும் வாய்ப்பை கொடுத்து யா அல்லாஹ் சிறப்பு நடத்தக்கூடிய வாய்ப்பை கொடுத்தருள்வாயாக. இதற்கு உழைப்பு செய்பவர்கள், துணை இருப்பவர்கள் அனைவருக்கும் ரப்பி ரஹ்மானே உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு இரக்கத்தை தந்து ஆதரிப்பாயாக யா அல்லாஹ். எங்கள் அனைவருக்கும் நிறைந்த ஆஃபியத்தையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தௌலத்தையும் ரப்பி ரஹ்மானே நூறானியத்தையும் தந்து எங்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்தருள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் வஅத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி
ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.